அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வகையில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. சுக்கிரன் மிக வலுவாக ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. சுக்கிரன் மட்டுமல்ல, அந்த இடத்தில் ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணையக்கூடிய வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகள் இணைவதோடு சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு இணைந்து வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் இனி தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும் என்று சொல்லக்கூடிய வகையில் களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அமைப்பால் சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார பற்றாக்குறைகள் விலகும். எதிர்பார்ப்பதை விட பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். ஜென்மராசியை பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள், தேவைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கைகூட போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. சென்ற ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதோடு கடகராசிக்காரர்களுக்கு முழுமையாக கை நழுவி சென்றுவிட்டது என்ற காரியங்களை கூட வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வித்யாகரகரான புதன், சுக்கிரன், சூரியன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். பல சோதனைகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு சாதனையாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது அரசாங்க காரியங்கள் துரிதமாக வெற்றிகரமாக அமையும். புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் இதில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவானின் பார்வையும் பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சுக்கிரன் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகி சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் எதிர்பாராத பல திருப்பங்கள் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். பல காரிய தடைகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலக்கி வீண் விரயம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சுப விரயமாக மாற்றுவதோடு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சப்தமத்தை வலுப்படுத்துகிறார் சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல தகவல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பல இனிமை நிறைந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு சப்தமத்தை வலுப்படுத்தும் சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனின் தினமான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் விலகி உங்களுடைய வாழ்வில் களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அமைப்பால் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் பல சுபகாரியங்களும் உறுதியாகவே தடையில்லாமல் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் அற்புதமாக அமையும் கடகராசிக்காரர்களுக்கு.